ஆனால் இடமே இல்லாத அநேக ஊழியர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா. அதனால சபைக்கான இடங்களை கர்த்தர் தரும்படியாக, அதுக்கான ஆட்களை கர்த்தர் நம் பட்சத்தில் திருப்பி விடும்படியாக, சபை கட்டுமான பணிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக. எங்க சபை கூட கட்டிட்டு இருக்கிறோம், கர்த்தர் உதவி செய்வாராக. எங்க சபை பக்கத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிறவர் ஒருத்தர்.
பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். பாருங்க, சங்கீதத்தில் ஒரு வசனத்தை நம்ம தியானித்து முடிக்கலாம். சங்கீதம் 42ஆம் சங்கீதத்தில் 11ஆம் வசனம் படிங்க.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவர் நான் இன்னும் துதிப்பேன்.
பாருங்க, இந்த வசனத்தில் தாவீது சொல்கிறாரு, சங்கீதக்காரர் சொல்கிறாரு, என் ஆத்மாவே நீ ஏன் கலங்குகிறாய்? இன்னைக்கு நம்ம தான் கலங்குறோம். சில நேரத்தில் பிள்ளைகள் படிப்புக்கு என்ன பண்ணுறது, ஃபீஸுக்கு நினைக்கிறோம். சில நேரத்தில் சரி அடுத்த மாதம் வீட்டு வாடகை எப்படி கொடுக்குறது அப்படின்னு யோசிக்கிறோம். சில பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு பார்க்கும்போது இந்த மாதம் எப்படியோ போய் ஒப்பற்றிட்டோம், அடுத்த மாதம் எப்படியோ மழை நாள் வந்தால் எப்படி, இப்படி நிறைய காரியங்களை என்ன பண்ணோம், நம்ம ஆத்மா கலங்கி கொண்டே இருக்கிறது. ஏன்னா ஆண்டவர் நம்பி தான் நம்ம ஊழியத்தை செய்கிறோம். நமக்கு சப்போர்ட் இல்லை, அவரை நம்பி வந்துட்டோம். ஆனால் ஆண்டவர் வேதம் சொல்லுகிற வார்த்தை, ஆத்மாவை ஏன் கலங்குகிற? நீ என்னைய நம்பி வந்துட்டால ஏன் கலங்குற? ஆண்டவர் நம்பி வந்த பிறகு கலங்கவே தேவையில்லை. எப்படி அவர் நடத்துவார்? சொல்லுவாங்களா, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவாங்க. பழமொழி ஊர் மக்களே சொல்கிறாங்க, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவாங்க, சாதாரணமாக சொல்கிறாங்க. அதனால் இந்த ஏசுனார் என்னைக்கு இந்த மரத்தை பிடுங்கி நட்டுட்டாரோ அன்னையிலேருந்து அவர் தான் ஊற்றிட்டு இருக்கார் தண்ணி. இல்லையா?
Hallelujah.
எங்கேயோ காட்டில் ஒரு செடி நிற்கும், அழகான ஒரு மரம் வளர்ந்துருக்கும். நம்ம என்ன பண்ணோம், சின்னதாக இருக்கும், அழகாக நம்ம பிடிங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கும்போது செழிப்பாக வளர்ந்துருது. நான் கூட சில நேரத்தில் எங்கேயாவது பார்ப்பேன், வனாந்தரத்தில் முறைச்சி கருகி போயிருக்கேன், செடியை பிடிங்கிட்டு வந்து வீட்டில் வச்சா நான் தண்ணி ஊற்றினா நல்லா வந்துடுது. இல்லையா?
Hallelujah.
அப்படி தான் இருந்தோம் நம்ம ஒரு காலத்தில். ஆனால் நம்ம ஆண்டவர் பிடிங்கி என்ன பண்ணார், நட்டுட்டார். ஞானஸ்நானத்து மூலமாக கண்டிப்பாக அவர் தண்ணி ஊற்றி கடைசி வரைக்கும் கனி தராமல் விட மாட்டார். கண்டிப்பாக கனி கொடுக்கும், காய்க்கும் கனி கொடுக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
அதான் ஏன் கலங்குற, உனக்கு ஏற்ற வேளையில் உனக்கு ஆகாரத்தையும் கொடுப்பார், ஏற்ற வேலை வஸ்திரத்தையும் கொடுப்பார், எல்லாம் நீ கேட்குறதெல்லாம் கொடுப்பார். ஆனால் அதுக்கு என்ன முக்கியமான தேவை என்னன்னா, அதில் ஒரு வசனம் சொல்லுது, ஏன் எனக்குள் தேங்குகிறாய்ன்னு சொல்லிட்டு தேவனை நோக்கி காத்திரு. யாரை நோக்கி காத்திருக்கணும்?
தேவனை.
காத்திரு, ஆண்டவர் நோக்கி காத்திரு. காத்திருக்கிறது இல்லை இப்போ நம்ம, அதான் உண்மை. நம்ம ஆண்டவர் நமக்கு செய்வார், உண்மை இல்லைன்னு சொல்ல. செய்யாத காரணம்னா காத்திருக்கிறது இல்லை. நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம், காத்திருந்தவங்க எவ்வளோ அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க, ஆண்டவர் காத்திருந்தாங்கன்ட்டு. இப்போ நீங்கள் இயேசுநாதரே அந்த யோவானில் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா அங்கே சொல்கிறாரு பாருங்க. 5ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம் பாருங்க.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
படிங்க
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாயிருந்தது.
பாருங்க. இந்த மனுஷன் ரொம்ப நாளாக பார்த்துருந்தா நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பிரசங்கம் நீங்கள் கூட பண்ணியிருப்பீங்க. ஆனால் வெகுகாலம் வியாதியஸ்தன் என்று அறிந்து பாருங்க, அவன் வெகுகாலம் வியாதியஸ்தனாக இருந்து படுத்திருந்தான். என்ன நம்பிக்கையில் அங்கே படுத்திருந்தான்? இப்போ நமக்கு அந்த பேசா குளத்தை சுற்றி நிறைய பேர் படுத்திருந்ததாக அங்கே சொல்லப்படுது. இப்போ இன்றைக்கி நம்ம ஊரில் கூட பார்க்குறோம், குளங்கள் இருக்குது, சுற்றி என்ன பண்ணுவாங்க, அங்கெல்லாம் மரங்கள் இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லாம் ஆலமரம் இருக்கும் அந்த பக்கத்தில். அந்த ஆலமரம் நல்ல நிழல், அங்கே உட்காந்துருக்கலாம். குளத்துக்கு குளிக்க போகிறவங்க அங்கே உட்காந்துட்டு, துணி துவைக்கிறவங்க அங்கே துவைச்சிட்டு வரைக்கும் சில பேர் அங்கே போய் வெயிட் பண்ணுவாங்க. காரணம் அந்த நிழலில் சில பேர் படுத்து இருப்பாங்க. அதே மாதிரி அங்கே மரம் நிழல் இருந்திருக்கலாம் ஒரு வேளை சுற்றி, அங்கே என்ன பண்ணலாம், தங்கியிருக்கலாம். ஆனால் பகல் வேளையில் நைட்டு வேலையிலேயே எப்போது ஒரு தூதன் வந்து கலக்குவான்னு அங்கே சொல்லப்பட்டிருக்கு வேதத்தில். அந்த கலக்கும் போது யார் முந்தி போய் இறங்குவானோ அவன் சுகமாயிடுவான்னு சொல்லப்படுது. ஆனால் இவன் இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணி அவன் சொல்கிறான், நான் போகிறதுக்குள்ளே இன்னொரு விழுந்துடுறான். இப்போ நாளைக்கு எப்படி நல்லா நம்ம கலக்கும்போது இன்னொரு நாள் கலக்கம் விழுந்துடலாம் அப்படின்னு அவன் பல நாள் முயற்சி பண்ணி தண்ணி பக்கத்துலேயே கூட காத்திருந்துருக்கலாம், வெயில் பார்க்காம உட்காந்துருக்கலாம். அன்னைக்கு கலக்க வந்திருக்காம தேவதூதன் வந்திருக்க மாட்டாப்புல. அப்போ அவன் நம்பிக்கை ரொம்ப எப்படியும் ஒரு நாள் விழுந்துடலாம். அவன் 38 வருஷம் காத்திருந்திருக்கான் பாருங்க. நம்ம ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் ஊழியம் பண்ணி பலன் இல்லை, ஆண்டவர் இவ்வளோ ஊழியம் பண்ணி நமக்கு ஒன்றுமே உயர்வு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவன் வாழ்க்கையில் ஒரு சுகத்துக்காக 38 வருஷம் காத்திருந்திருக்கான். எப்படி ஒரு நாள் விழுந்துடலாம். நேற்று வந்தவன் என்ன பண்ணிடுறான், இன்னைக்கு வந்தவன் வந்து என்ன பண்ணிடுறான், இன்னைக்கு வந்து அங்கே நிற்பான். அவனுக்கு நடக்க முடியும், ஆனால் உடம்புல ஏதாவது வியாதி இருக்கும். இவன் தண்ணி பக்கத்துலேயே போயிட்டு வெயிட் பண்ணிட்டு, சரி வெயில் ஓவராக இருக்கும் வந்திருக்கலாம் நிழலுக்கு. திடீர்னு கலக்கிற சத்தம் பண்ணி இவன் ஓடி போய் விழுந்திருப்பான். ஐயோ இப்போ தானே வந்து, அப்படிதான் நம்ம நினைப்போம். நம்ம போய் ரேஷன் கடைக்கு போயிட்டு திறக்கலன்னு சொல்லிட்டு வந்துடுவோம். நம்ம வந்த பிறகு ரேஷன் கடை திறப்பாங்க, அப்படி கூட இருக்கும். உண்மை தானே? அதே மாதிரி இவன் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி 38 வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் நம்பிக்கை என்ன பண்ண, அதை விட்டு வீட்டுக்கு வரல, வேற வழி இல்லை அவனுக்கு. ஏன்னா எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. அதே மாதிரி சூழலை நம்ம எல்லாரும் கைவிட்டாலும் அவரை நம்பி வந்துட்டோம். எப்படி அவர் என்னை அவருக்கு அற்புதம் செய்யணும்னா நான் காத்திருந்தா கர்த்தர் அற்புதம் செய்வார். ஏன்னா எல்லாரும் தேவர்கள் கலக்கிறத பார்த்து சுகம் பெற்றுட்டு போயிட்டானே தவிர, ஆனால் இயேசுநாதரை பார்த்து முழு ரட்சிப்பை பெற்றவர் இவன் தான். 38 வருஷம் படுத்திருந்து காத்திருந்ததுக்கு ஒரு பெரிய பலன்னா, இயேசுவே வானத்தையும் பூமி உண்டாக்கின கடவுள் என்ன பண்ணார்? இறங்கி அவனை தேடி வந்தார். அல்லேலூயா. அவன் காத்திருந்ததை பார்த்து அவன் நம்பிக்கையை பார்த்து சுகமாக வேண்டும் விரும்புகிறாயன்னு கேட்டு கையை பிடி தூக்கி படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்றாரு. அவனுக்கு எவ்வளோ சந்தோஷம், நம்மளை தேடி வந்து அப்போ எவ்வளோ ஒரு மரியாதை அவனுக்கு கிடைச்சிருக்கு. ஏசுநாதரே இப்போ சாதாரண ஒரு பெரிய ஆள் நம்மளை தேடி வர்றாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்கு? ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய முதலமைச்சரோ யாரோ வந்தாங்கன்னா, அப்பா இன்னார் வீட்டுக்கு இன்னொரு முதலமைச்சர் வர்றாருன்னா அவன் பெரிய ஆளுப்பா அப்படின்னு பக்கத்தில் உள்ளவங்களாம் பேசுவாங்க. அப்போ இந்த உலகத்தையே படைத்த கடவுள் ஒரு மனுஷனை தேடி பக்கத்தில் அவனுக்காக வர்றாருன்னா அவன் ஒரு பாக்கியவான் தான். இல்லையா? அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்காக காத்திருக்கணும். கர்த்தருக்காக நம்ம காத்திருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அதனால தான் லூக்காவில் பார்த்தீங்கன்னா, லூக்கா 1ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். அங்கே சரி, 2ஆம் அதிகாரத்தில் அந்த படிங்க, 36ஆம் வசனத்திலிருந்து
ஆசேருடைய கோத்திரத்தாலும் பானுவேலின் குமாரத்தியுமாகிய அன்னாள் என்னும் ஒரு தீர்க்கதரிசி இருந்தாள்.
38 வசனம்.
அவள் கன்னிப்பிராயத்தில் விவாகமானது முதல் 7 வருஷம் புருஷனுடனே வாழ்ந்தவளும் அதிக வயது சென்றவளுமாயிருந்தாள். ஏறக்கூடிய 84 வயதுள்ள அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள். அவளும் அந்நேரத்திலே வந்து நின்று கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புக்காக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள்.
இயேசுநாதர் வரவை பார்க்கறதுக்காக நிறைய பேர் காத்திருந்திருக்காங்க. அந்த நாள்ல இயேசு கிறிஸ்து பூமியில பிறப்பார் என்று.
25வது வசனம் சிமியோன் கூட காத்திருக்கிறார்.
ஆமா, சிமியோன் காத்திருக்காரு அதுக்கு முன்னாடி. இதே மாதிரி நிறைய பேர் காத்திருந்தது தான் அங்க சொல்லப்படுது. காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினார். இயேசுநாதர் வருவார், இந்த ஒரு நாள் வந்து என்ன பண்ண பேர் வைக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க, அவங்க அம்மா அப்பா கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. அதுல முக்கியமானவங்க அந்த யாரு, அந்த பானுவேல் குமாரத்தியாகி அன்னாள். அந்த அவங்க என்ன பண்றாங்க, அவங்க இரவும் பகலும் 7 வருஷம் தான் புருஷன் கூட வாழ்ந்துருக்காங்க. ஆனா இரவும் பகலும் ஆலயத்தில் ஜெபம் பண்றவங்களா இருக்கு. அதனால தான் அவங்க தீர்க்கதரிசியா இருந்திருக்கிறாங்க. ஆனா மற்றவங்களாம் ஜெபம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு போயிடுவாங்களா இருக்கும்.
காத்திருப்பாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் வந்து காத்திட்டு போயிருக்கலாம். ஆனா இவங்க தேவாலயத்தை விட்டு நீங்காம இரவும் பகலும் காத்திருந்தார். அதனால தான் ஆண்டவரே கெதின்னு இருந்ததுனால தான் இவங்க வந்து ஆண்டவரை குறித்து புகழ்ந்து பேசி எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, அங்க காத்திருந்த எல்லாருக்கும் இவர் தான் இயேசுன்னு அவங்க தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்காங்க. இல்லையா?
அல்லேலூயா.
இல்லைன்னா யாராவது சொன்னாருன்னு தெரியும் இயேசு இவர் தான்ட்டு. ஆனா அவர் சொல்றாரு, அவரு சிமியோன் என்ன சொல்றாரு அந்த வசனத்துல முன்ன பாருங்க, சிமியோனை பார்த்து சொல்றாரு 26ஆம் வசனத்துல, 25ல பாருங்க, 25ல பாருங்க.
அப்போது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலில் ஆறுதல் வர காத்திருந்தவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே மரணம் மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அவன் ஆவியின் ஏவுதலினால் தேவாலயத்திலே வந்திருந்தான். இயேசு என்னும் பிள்ளைக்காக நியாயப்பிரமாண முறையின்படி செய்வதற்கு தாய் தகப்பன்மார் அவரை உள்ளே கொண்டு வருகையில் அவன் அவரை தன் கையில் ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே, உமது வார்த்தையின்படி உமது அடியேனை இப்போது சமாதானத்தோட போக விடுகிறேன். புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணத்தை என் கண்கள் கண்டது என்றான்.
போதும் பாருங்க, உங்களுடைய ரட்சணத்தை என் கண்ணில் கண்டது. அப்போ இவரு ஆண்டவருக்குள்ள இருந்து ஊழியக்காரா இருந்ததுனால இவருக்கு வந்து வெளிப்பாடு கொடுத்தாரு. இயேசு கிறிஸ்துவ நீ தான் கையில ஏந்தி ஆசீர்வதிக்க போற அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இவர் அதுக்காக என்னைக்கு என்னைக்குன்னு காத்திருந்தாரு. ஆனா அன்னைக்கு ஆவியின் ஏவுதலின்படி ஆலயத்துக்கு வந்திருக்காரு. இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட அவருக்குன்னு கொடுக்கப்பட்ட நேரத்துல தான் வந்து பிரசங்கம் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாரு. ஆனா இவருக்கு நீ அந்த குறிப்பிட்ட நாள்ல இயேசுவை பார்க்கணும், நீ பார்ப்ப, அவரை காண்பான்னு சொல்லிட்டு தீர்க்கதரிசனமா அவருக்கு வெளிப்படுத்தப்படுது. அப்போ அவர் போகும்போதெல்லாம் வரல வரலன்னு அவரு என்ன பண்ணிருக்கலாம், யோசிச்சிருக்கலாம். ஆனா அதான் சொல்றாரு அவர் அதுக்கு ஃபர்ஸ்ட் வசனமே சொன்ன மாதிரி இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கவனா இருந்தான். அப்போ அவன் என்ன பண்ண, ஆண்டவருடைய வருகைக்காக அவன் காத்திருக்கிறான். இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும் பார்க்கணும், இந்த குழந்தையா வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. அவன் பரிசுத்தாவி அவன் மேல இருந்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிசுத்தாவி சொல்லியிருக்கு. அவன் அந்த பரிசுத்தாவியானது இயேசுவை நீ பார்க்க, அந்த குழந்தையா அந்த இயேசு இந்த உலகத்துல வர்றத குழந்தைய உன் கையில கொண்டு வர்றதை நீ பார்ப்ப, நீ தான் ஆசீர்வதிக்கணும்னு சொன்னதுனால இவர் எப்போன்னு பார்க்கும்போது ஒரு நாள் வரலையே வரல. ஆனா அன்னைக்கு ஆவியின் ஏவுதல், இந்த ஆவி இன்னைக்கு போ, திடீர்னு இன்னைக்கு அவருடைய நாள் இருந்திருக்காது. இப்போ ஆசாரியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க அந்த காலத்துல இஸ்ரவேல் அந்த ஆலயத்துல. நீங்க இந்த வாரம் போனா உங்களுக்கு டைம் ஒரு மாசம் கழிச்சு தான் வரும். வாரத்துக்கு ஒரு ஆள் தான் போக முடியும். ஒரு அப்படி பல போதகர்கள் இருப்பாங்க. ஆனா இது ஆவியின் ஏவுதலின்படி அன்றைக்கு உள்ள ஆள் வந்திருக்க மாட்டாரு போல. இவர் ஆண்டவர் அனுப்ப. இவருக்கு தான் அந்த ஒரு கிருபை கிடைச்சிருக்கு.
அவன் காத்திருந்தான், ஆண்டவருக்காக காத்திருந்தான். அப்போ காத்திருக்கிறவர்கள் தான் அவரை பார்க்க முடியும். காத்திருக்கிறவர்கள் தான் அவர்களை என்ன பண்ண முடியும், அவரை தரிசிக்க முடியும். அவரை காத்திருந்தனா அவர் பெரிய மகிமை. ஆண்டவரே பார்த்து என்ன பண்ணாரு, கிறிஸ்துவை காணும் மரணமடையப்பட்டார் சொன்ன வார்த்தை நிறைவேறிச்சு பாருங்க. அவர் கைகளில் ஏந்தி என்ன பண்ணாரு, சோத்திரமுடி அடியேனே நான் என்ன பண்ணேங்க, சமாதானத்தோடு நான் எல்லா வயசு ஆகி போச்சு எனக்கு, நீ சாவ முன்னாடி பார்த்துருவ அப்படின்னாரு. அப்போ அதே மாதிரி அதனால நீ வேதத்தில் பார்க்கும்போது பல பேர் காத்திருந்தாங்க. நம்ம பார்க்குறோம் ஏசாயாவில் 41:10 கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். நம்ம ஆண்டவர் காத்திருந்தா நிறைய காரியம் வாழ்க்கையில் நிறைய காத்திருந்தப்போ நான் ஊழியத்தில் வரும்போது ஆரம்பம் ரொம்ப கஷ்டப்படும். சாப்பாட்டுக்கு வீட்டில் போனால் சாப்பாடு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் நான் ஊழியத்தில் வந்து எனக்கு சொந்த பந்தம் யாரை நம்பி வரல, கர்த்தரை நம்பி வந்தேன். ஆனால் ஒரு நாள் பெரிய அது அந்த வருஷம் ஞாபகம் இல்லை எனக்கு, 95 என்ன ஞாபகம் இல்லை, ரொம்ப பயங்கரமான மழை வந்து செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி தண்ணி ஊருக்குள்ளெல்லாம் வந்துட்டு, நாங்கள் இருந்த வீடு வந்து அந்த செம்பரம்பாக்கம் ஏரி பக்கம் வரோம். எங்கள் வீட்டு உள்ளெல்லாம் தண்ணி இவ்வளோத்துக்கு வந்துடுச்சு. நாங்கள் இருந்த ஒரு குடிசை வீடு. என்ன பண்ணோம், அப்படியே விட்டுட்டு பொருளாக விட்டுட்டு என்ன பண்ணோம், சீக்கிரம் வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு எல்லாரும் போயிட்டாங்க. எல்லாரும் அதெல்லாம் சுத்தம், நாங்கள் மட்டும் இருக்கிறோம். 11 மணி அதெல்லாம் சுற்றுறாங்க. நீங்கள் என்ன போகலையான்னு ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்க. உடனே என்ன பண்ணோம், சரி நானும் எங்கள் குழந்தைய தூக்கி என் ஒய்ஃபை கூப்பிட்டு அப்படியே நாங்கள் நடந்தோம். நத்தத்தில் ஒரு பாஸ்டர் இருக்கார், சாமுவேல் சுந்தரம், அவரை போய் பார்க்கலான்னு போகிறோம். போய் அன்றைக்கி அங்கே உபவாசம் ஜெபம் நடந்துகிட்டு இருக்கு. ஜெபம் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே போய் நம்ம ஜெபத்தில் கலந்துக்கிட்டோம். கலந்துட்டு முடிச்சுட்டு பௌர்ணமி ஜெபம் பொழுது முடிச்சுட்டு இந்த மாதிரி அவங்ககிட்ட எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி அங்கே ரொம்ப தண்ணி வந்துச்சு பிரதர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க இங்கே தங்குன்னு கூட சொல்லலை. அதனால் அப்புறம் அங்கேருந்து டக்குன்னு அங்கேருந்து 12 மணிக்கு அங்கேருந்து வரோம். எங்கடா போகிறதுன்ட்டு யாரும் இல்லையே எனக்கு சொந்தம், யார்கிட்ட போய் கேட்குறது வீடு அப்படின்ட்டு வாடகை கேட்டால் கூட காசு கொடுத்தா தருவோம், அட்வான்ஸ் கேட்போம். எங்கே போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு பழைய நண்பர் ஒருத்தர், மைக்கேல் என் நண்பர், அவர் அப்போ நான்லாம் ஒன்றா தண்ணி அடிக்குவோம் அந்த காலத்தில். அவர் வீட்டை போய் கதவை தட்டினேன். கதவை தட்டினா அவர் வீட்லேயும் சுற்றி தண்ணி வருது. அவர் வீடு பில்டிங் ஜெகநாதபுரம், அவர் வீடு பில்டிங்கு. அந்த பில்டிங்கில் வாசல் வரைக்கும் தண்ணி போகுது. இவ்வளோத்துக்கு தண்ணி, ஆனால் வீட்டுக்குள்ளே தண்ணி வரல. ஆனால் என்ன பண்ண, வாங்கின உள்ளே ஏற்றி போனால் எனக்கு தனியாக ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க. நீங்கள் இங்கே தங்கிடுங்க பாஸ்டர், பரவாயில்ல நண்பரே நீங்கள் தங்கிடுங்க, ஃப்ரெண்டு எனக்கு, நீங்கள் வாங்கன்ட்டு எனக்கு அவர் சாப்பாடு எல்லாம் கொடுத்தாரு. ஒரு 3-4 நாள் இருந்தோம். ஒரு நாள் ஆண்டவரே ஒருத்தர் வீட்டில் வந்திருக்கோம், ஆனால் என்னால் அவருக்கு ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது மனசில் நான் ஜெபம் பண்ணேன். இப்போ திடீர்னு ஒரு மீட்டிங் வந்து பிரகாஷ்னு ஒரு ஊழியக்காரர் வந்து பெரியார் திடலில் மீட்டிங் வைக்கிறார். மீட்டிங் வைக்கும்போது எல்லாருக்கும் அழைப்பு, எனக்கும் லெட்டர் வந்திருக்கு இந்த தேதியிலன்னு. ஆனால் வெள்ளம் வந்து பஸ்ஸு போகலை. 2 நாளாக குன்றத்தூர்லேருந்து பஸ்ஸு பாய்க்கடலெல்லாம் தண்ணி, அதனால் பஸ்ஸு விடலை. நைட்டெலாம் பஸ்ஸு போகலன்னு ஜனங்க திரும்பி வர்றாங்க. ஆனால் அதே மாதிரி இந்த மாதிரி நாளைக்கு ஒரு ப்ரேயருக்கு போகணும்னு சொல்லி காலையில் ஜெபம் பண்ணுறேன். நைட்டே சொல்கிறேன், பிரதர் நாளைக்கு ஒரு ப்ரேயருக்கு போகணும், நான் போகணும் பிரதர் மெட்ராஸுங்க. தண்ணி எங்கேயும் போக முடியாதுங்க, 2 நாளாக பஸ்ஸே போகல, நீங்கள் போக முடியாது பிரதர், வீட்டில் இருங்க அப்படின்னாரு. நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணோடனே கர்த்தர் எனக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்தார். நீ அந்த மீட்டிங்க்கு போகிற, உனக்கு நான் வழி ஏற்படுத்தி தரேன் அப்படிங்கும்போது நான் ஒரு மேடான பகுதியில் ஏறி அக்கறையில் கடந்து அந்த மீட்டிங்கில் கலக்கிற மாதிரி ஒரு தரிசனம் கண்டேன். அதே மாதிரி நான் ஆண்டவருக்கு எனக்கு வெளிப்படுத்தாருக்கு காலையில் எழும்பி என்ன பண்ணேன், ஒரு 6-7 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். 7-8 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு எங்கே போகிறீங்க பிரதர்ன்னு கேட்டார் அந்த வீட்டுக்காரருக்கு. ஏங்க இல்லை அந்த மாதிரி நான் மெட்ராஸ் போகிறேன். ஐயா பஸ்ஸு போகலையா? பஸ்ஸு போகல, நான் சும்மா சொல்கிறேன், பஸ்ஸே போகல, பாய்கடெல்லாம் தண்ணி, அங்கே பஸ்ஸே போகாது. அப்படியே ஒரு சிலர் போனால் கூட என்ன பண்ணாங்க, இங்கே போயிட்டு அங்கேருந்து தண்ணியில் நடந்து போய் பாய் கடைக்கு அண்ணாண்ட தான் பஸ் ஏறி போகணும் அப்படி இருக்குது அப்படின்னா. இல்லை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தார், நான் எப்படி போவேன் அப்படின்னு. அதே மாதிரி நான் பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கவும் அங்கேருந்து தந்தி அடிச்சு வருது வருது டிப்போவுக்கு. ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால் எப்படியாவது நீங்கள் பஸ்ஸு விட்டு ஜனங்களை அந்த போரூர் வரைக்காவது வந்து அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். உடனே ஒரு பஸ் அப்போ தான் எடுக்கிறான். எடுத்து வரோம், முதல் ஆள் அந்த பஸ்ஸில் நான் தான் ஏறினேன். நாங்கள் போகிறோம், நிறைய பேர் அந்த பாய்க்கடையில் தண்ணியில் நடந்து அந்த பக்கம் போகிறாங்க பஸ் ஏறுறதுக்கு. அதாவது நான் போகிற பஸ்ஸில் வந்து எல்லாரும் அதில் ஏறிக்கிறாங்க. பெரியார் போன அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டேன். அந்த மீட்டிங்கில் 300 பேருக்கு உதவி, ஒரு 300 பேர் சீட்டு குலுக்கி போட்டாங்க. அதில் என் பேரும் வந்தது. எனக்கு 300 ரூபா காணிக்கையும் கிடச்சி. அதில் அந்த மழை நேரத்தில் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்கு நம்ம காத்திருக்கும் போது வீட்டில் வந்து கொடுத்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர். இப்போ அவங்க வீட்டில் இந்த நேரம் கரண்ட் பில் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாரு அவர். இந்த காசை வச்சிருங்க பிரதர் என்ன. ஐயோ நீங்கள் காசு இல்லை, நீங்கள் புருஷன் பொண்டாட்டி வச்சு பேசிக்கிறீங்க எனக்கு தெரியுது, இந்த காசை வச்சிருங்க பிரதர், எனக்கு நீங்கள் அப்புறம் கூட கொடுங்க பரவாயில்ல, சும்மா இல்லை நீங்கள் காணிக்க கூட நீங்கள் சும்மா எடுத்துக்கிட்டால் கூட பரவாயில்ல, அப்புறம் கூட கொடுங்க அப்படின்னா அவர் வாங்கிக்கிட்டு அவங்க கரண்ட் பில்லை கட்டினாங்க. அப்போ ஊழியக்காரனால சில காரியம் நடக்கும் மற்றவங்களுக்கு. நமக்கு அடைக்கலம் கொடுக்குறவங்களுக்கு நம்மளை குடும்பத்தில் பிரச்சனை வரும், அங்கே சமாதானம் வரும்.
ஆமென்.
கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒருபோதும் வெட்கப்பட்டு போகலை. அதனால கர்த்தருக்கு காத்திருங்க, ஒரு பெரிய காரியத்தை அற்புதம் செய்வார். அதனால் இந்த நாட்களில் கர்த்தர் இவ்வளோ காரியங்களை வாழ்க்கையில் செய்திருக்கிறாரெல்லாம் நம்ம சொல்ல போனால் நிறைய காரியம் காத்திருக்கும் போது நாளைக்கு ஒரு இடம் போகிறேன்னா அங்கே என்ன நடக்குன்றதை கர்த்தர் வெளிப்படுத்திருக்கார். நான் காத்திருந்து இப்போ என்னால் காத்திருந்து ஜெபிக்க முடியல அதிகமாக. நான் காத்திருந்து ஜெபிக்கும் போது நைட்டெலாம் ஒரு மாதிரி ஜெபம் பண்ணிட்டு படுக்கும்போது அடுத்த நாள் எங்கே போகிறோமோ அங்கே இது நடக்கும் நடக்காதுன்றது இது எனக்கு வெளிப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி தரிசனம் கொடுவாங்க. கர்த்தர் காத்திருக்கும் போது உங்களுக்கு எல்லா காரியத்தையும் ஆண்டவர் செய்வார். இப்போ கூட கர்த்தர் கைவிடலை. சில நேரங்களில் சில இடங்களுக்கு போனால் இது நடக்கும் நடக்காது வரத்தான் செய்யுது. ஆனால் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா இது அதிகமாக காத்திருக்கும் போது உங்களை ஆண்டவர் என்ன பண்ண கனப்படுத்துறார், உயர்த்துவார், உங்களை கைவிட மாட்டார், வெட்கப்பட்டு போக விட மாட்டார். அதே மாதிரி அதனால தேடி வரும் ஆசீர்வாதம், உங்களை தேடி ஒரு அற்புதம் வரும். அதனால கர்த்தர் காத்திருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற நல்ல பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த அருமையான வேளையில் உங்களுடைய சமூகத்திலே வந்து காத்திருந்து ஜெபித்த உங்களுடைய ஊழியர்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க.
ஹல்லேலூயா.
அவர்களுடைய தேவைகள் பலவிதம், ஆனாலும் அவருடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறீர், சந்தித்து நீர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறீர். இந்த நாளிலே கலந்து கொண்ட பிள்ளைகளுக்கு நீர் அற்புதங்களை செய்யும், ஊழியர்களுக்கு குடும்பங்களுக்கும் வேண்டிய உதவி ஒத்தாசைகளை தாரும். கர்த்தருக்கு காத்திருந்து அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. கர்த்தருக்கு காத்திருக்கிற வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி உங்களுடைய பிள்ளைகள் காத்திருக்கிற ஒவ்வொருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் காலையிலே இரவிலும் காத்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு நடக்க போகிற காரியங்களை குறித்து வெளிப்படுத்துங்க. அவர்களை கொண்டு ஆண்டவரை பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆமென். Praise Lord.